வணக்கம். வீட்டோட நிலைவாசல் கதவு நம்ம எப்படிலாம் நம்ம அதை வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில டிப்ஸ் தாங்க நான் சொல்ல போகிறேன். எப்போவுமே நம்ம வீட்டு கதவு அது ஒரு கதவாக இருந்தாலும் சரி, ரெண்டு கதவாக இருந்தாலும் சரி, நம்ம ரெண்டு கையால் தான் அதை எப்போவுமே திறக்கணுங்க. வீட்டோட கதவை எப்போவுமே பளிச்சுன்னு திறந்து வைக்கவே கூடாதுங்க. நம்ம காலையில் விளக்கு பொருத்தும் போதும் சாயங்காலம் விளக்கு பொருத்தும் போது மட்டும்தாங்க கதவை ஃபுல்லாக ரெண்டு கதவாக இருந்தாலும் சரி, ஒரு கதவாக இருந்தாலும் சரி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வைக்கணும். அதை ஃபுல்லாக எப்போவுமே பளிச்சுன்னு வீடு ஓப்பனாக இருக்கிறாப்புல நம்ம கதவை திறந்து வைக்கவே கூடாது. ஏன்னா வீட்டோட பணவரவு தடையாக இருக்கிறதுக்கு இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டோட கதவை வந்து சத்தம் கேட்கும் சில வீட்டிலலாம். அந்த மாதிரி சத்தம் கேட்கவே கூடாது. அது சத்தம் இருந்துச்சுன்னா ஆயில் போட்டு வச்சு அந்த கதவை நீட்டாக வச்சுக்கோங்க. தயவு செய்து அதில் சத்தம் வரவே கூடாது. ஓப்பன் பண்ணும்போது சில வீட்டிலலாம் சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும், கீச் கீச்சுன்னு சத்தம் கேட்கும். அந்த மாதிரி சத்தம் கேட்டாச்சு அப்படின்னா வீட்டில் பணவரவு தடையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் வந்து எப்போவுமே ஸ்க்ரீன் போட்டு வைக்கிறது நல்லதுங்க. வீடு பளிச்சுன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, வீடு எப்போவுமே ஓப்பனாக இருக்கக்கூடாதுங்கிறதுனால ஒரு ஸ்க்ரீன் போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே கண் திருஷ்டி உள்ளே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நைட்டு நேரம் நீங்கள் ஏதாவது ஜன்னல் ஏதாவது திறந்து வச்சிங்க அப்படின்னா ஏதாவது நெகட்டிவ் பார்க்குறதுக்கு அதை அலோவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால ஸ்க்ரீன் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. வீட்டோட நிலைவாசலான கதவுல வந்து நம்ம லக்ஷ்மி வாசம் செய்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் கதவை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். அதில் தூசி, ஒற்றை இந்த மாதிரி எட்டுக்கால் பூச்சி இந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி தயவு செய்து வைக்காதீங்க. கதவை வந்து நிலைவாசல் கதவை வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பன்னீர், ரோஸ் வாட்டர், பச்சை கற்பூரம், தண்ணி கலந்த தண்ணியில் வச்சு நீங்கள் கதவை தொடச்சி வைக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். வெள்ளி செவ்வாய் முடிஞ்சால் நீங்கள் மா இலை கட்டி வைக்கிறது நல்லது. வெத்தலையை மாலையாக கெட்டி போடுறது நல்லது. அல்லது வெட்டி வேரையும் நீங்கள் கெட்டி வைக்கிறது நல்லது. நான் ஆல்ரெடி ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், வெட்டி வேர் வந்து வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டில் எந்த நெகட்டிவும் உள்ளே வராது. பில்லி சூனியம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட எதுவுமே வெட்டி வேருக்கு உள்ளே வராதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் மா இலை, வெற்றிலை, வெட்டி வேர் இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் நிலைவாசல் கதவுல தொங்க விட்டுக்கலாம். வீட்டோட கதவுல எப்போவுமே நல்லா நீட்டாக தொடச்சி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது சாமி படம் வைக்கிறது நல்லது. விநாயகர் படம், முருகர் படம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடவுளோட படத்தை நீங்கள் அந்த ஸ்டிக்கராக ஒட்டி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சில பேர் வீட்டோட கதவுல சாஞ்சிக்கிட்டே நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. தயவுசெய்து அதை தவிர்த்துக்கோங்க. வீட்டோட கதவுல வந்து எப்போவுமே சாஞ்சிக்கிட்டே நின்று அதில் பேசவே கூடாது. கதவோட தாழ்பால் வந்து நம்ம அடிக்கடி அதை போட்டு அந்த கொண்டியை போட்டு சத்தம் கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா வீட்டில் சண்டை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த மாதிரி தகவலுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.